நண்பர்களே வணக்கம். நண்பர்களே எல்லாத்துக்கும் கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். என்னென்ன ஆஃபர் அப்படின்னு பாருங்கள். இந்த முத்து வச்சுருக்கிற இந்த சில்வர் டாலர் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட்கே கொடுக்குறோம். முந்நூறுரூவா தான். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் அந்த முத்து செயின் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆரம். இந்த ஆரம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு டைப்பில் அந்த மாதிரி இருக்கிற ஆரம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி ஐம்பது ரூபா தான். நம்ம பேக் செயின் பின்னாடி பார்த்தீங்கன்னா பேக் செயின் எல்லாமே வந்துடும். ஆரம் பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க. இந்த இந்த ஷேப்பில் வச்சு கட்டுறோம் பாருங்க எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்கும். நல்லா லென்த்தும் பார்த்தீங்கன்னாலும் அதிகமாக இருக்கும். ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் ஃபோர் ஃபிஃப்டி, சரிங்களா சார் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா கல் வச்சுருக்கிற இந்த நெக்லஸும் கம்மலும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த நெக்லஸும் இந்த கல் வச்சுருக்கிற கம்மலும் நல்லா சூப்பராக இருக்கும். ஒரு கோல்டு நெக்லஸ் எப்படி இருக்குமோ அந்த டைப்பில் இருக்கும். வெறும் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். அப்புறம் இந்த நெக்லஸ் பாருங்கள், இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரட், வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அதாவது கிறிஸ்மஸ் ஆஃபர் அப்படின்னு நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இதோட ரேட்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரேட்லாம் ரொம்ப கம்மியிலேயே நம்ம கொடுத்துருக்கோம். கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக நம்ம வந்து அந்த பொருளை ஃபுல்லாகவே அப்படியே நம்ம ரேட் கம்மியிலேயே நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து இப்போ புதுசாக வந்திருக்கிற இந்த டாலரும் செயினும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெக்லஸ் டைப்பில் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா twenty four inches box chain அதில் வந்து இந்த டாலர் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட், நானூறுரூவாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கம்மியிலே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு ஒரு பீஸ் ரெண்டு ரெண்டு பீஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக அப்படியே வந்து ரேட் கம்மியிலேயே நம்ம கொடுத்துருக்குறோம். அப்புறம் இந்த ஆரம்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஆரம் எப்படி இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் தான் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம இது மாதிரி நிறைய கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணியிருந்தோம். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக இந்த ஒரு பீஸ் இருக்கனால முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா சார் நண்பர்களே. அடுத்து பார்த்தீங்கன்னா யானைமுடி பிரேஸ்லெட். யானைமுடி பிரேஸ்லெட்னா ஒரிஜினல் யானைமுடி நினைக்காதீங்க. இது வந்து பிளாஸ்டிக் தான். உங்களுக்கு ஒரிஜினல் பீஸ் கிடச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெறும் முந்நூறுரூவாய்க்கே நம்ம வந்து இந்த பிரேஸ்லெட் யானைமுடி பிரேஸ்லெட் வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். இல்லைன்னா கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொடி செயின், இந்த கொடி செயினில் வந்து பார்த்தீங்கன்னா முகப்பு வச்சுருக்கிற இந்த செயினோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். த்ரீ ஃபிஃப்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு முகப்பு செயின் வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்லஸ், நம்மக்கிட்ட இந்த நெக்லஸும் அது பக்கத்தில் இருக்கிற நெக்லஸ் ரெண்டுமே வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வெறும் டூ ஹண்ட்ரட், இது வந்து டூ ஹண்ட்ரட் கொடுக்குறோம். இந்த ஸ்டோன் வச்சுருக்கிற இந்த நெக்லஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். அடுத்து இது பாருங்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் ஃபிஃப்டிக்கே கொடுக்குறோம், நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற ப்ரைஸ் வந்து எங்கேயுமே நீங்கள் வாங்கியிருக்க முடியாது, அந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறோம். நம்ம கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கொலுசு ஃபுல்லாகவே ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க, நிறையா வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஒரு ஆறு ஜோடி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம செஞ்சுருக்கிறோம். இதில் ஒரு ஜோடி எடுத்து உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன், வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. ஐம்பன் கொலுசு அது. அப்புறம் பாருங்கள், இது வந்து தாலியில் கோர்க்கிற இந்த முத்து, இதுலேயே பார்த்தீங்கன்னா முத்து, பவளம், கருப்புமணி மூணுமே இருக்குது. இதில் எது வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா முத்து, அடுத்து உங்களுக்கு பவளம் காட்டுறேன், அடுத்து வந்து பிளாக் காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். ஜோடியே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே கொடுக்குறோம். உங்களுக்கு அந்த பிளாக்கையும் எடுத்து காட்டிடுறேன், அதையும் பாருங்கள் எப்படி இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தாலியில் கோர்க்கிற ஐட்டங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா கொலாச்சி. இந்த கொலாச்சி பார்த்தீங்கன்னா ஐமன் கொலாச்சி, பியூர் ஐமன் கொலாச்சி. இதோட ஜோடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வெறும் நூறுரூவாய்க்கே இந்த கொலாச்சி வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா நண்பர்களே? நல்லா கயிறு வந்து அந்த மஞ்சள் கயிறு வந்து உள்ளே கோர்க்கிற அளவுக்கு அந்த ஹோல் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்களா? அந்த கொலாச்சியில் ப்ரைஸ் சொல்லியிருந்தேன் ஹண்ட்ரட் ருபீஸ்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டுப்பட்ட குண்டு, இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த எட்டுப்பட்ட குண்டு இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு நம்ம வந்து கொடுக்குறோம். சரிங்களா? வெறும் நூறுரூவாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரு ஆஃபருங்க ஒரு சூப்பரான ப்ரைஸில் வந்து இந்த ஐமன் எட்டுப்பட்ட குண்டு வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் சொல்லியிருந்தேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா இந்த காசு எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். லட்சுமி காசு கல் வச்சுருக்கிறது வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ஐம்பொன் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஐம்பொன்லேயே நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். இந்த டைம் வந்து உங்களுக்கு ஐம்பொன்னில் இந்த பொருள் இதெல்லாம் புதுசாக இப்போ வந்ததுனால உங்களுக்கு வந்து இந்த ஐம்பொன் பொருள் மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். சரிங்களா? அப்புறம் மோதிரம் பாருங்கள். இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னாலும் நாற்பது ரூபா தான். இதுவும் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் தான். எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு விரலை கூட மாட்டி காட்டுறேன். சூப்பராக இருக்கும். நம்ம விரலை மாட்டி பார்க்கும்போது இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் இந்த மாதிரி ரெண்டு சிவப்பு, அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெள்ளை, அந்த மாதிரி வந்து நம்மக்கிட்ட இந்த ரிங்கு வந்து அவைலபிள் இருக்குங்க பாருங்கள். அட்ஜஸ்ட்மெண்ட்டு எப்படி இருக்கும் பாருங்க, உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் காட்டுற பாருங்க எப்படி இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருக்கும். நம்ம விரலுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அமுக்கி விட்டுக்கலாம். அந்த மாதிரி டைப்லேயே வந்து நம்ம இந்த ரிங்கு வந்து ரெடி பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். ஒரு ரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். இந்த கிறிஸ்மஸ் ஆஃபருக்காக வந்து வெறும் நாற்பது ரூபாய்க்கே நம்ம வந்து கொடுக்குறோம். பாருங்கள், ரெட்டுலேயும் இருக்குது, ஒயிட்லேயும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ வாங்கிக்கலாம். உங்கள் விரலுக்கு தகுந்த மாதிரி அமுக்கி அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி ரிங் இது. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம் நண்பர்களே, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஐமன் கொலுசு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒருத்தவங்க ஆர்டர் கொடுத்துருந்தாங்க ஒரு ஆறு ஜோடி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் சொன்னீங்கன்னா உங்களுக்கும் ரெடி பண்ணி தருவோம். உங்களோட கால் அளவு என்ன அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். ஒம்பது இன்ச்சு, ஒம்பதரை இன்ச்சு, பத்து இன்ச்சு இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு சைஸில் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் நம்ம வந்து இந்த டைம் வந்து கால் அளவு சொன்னீங்கன்னா நம்ம வந்து அந்த மாதிரி கொலுசு ரெடி பண்ணி தரோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது இன்ச்சிலேருந்து ஒம்போதரை, பத்து, பத்தரை அப்படி கேட்டுருந்தாங்க. பதினோரு இன்ச்சு வரைக்கும் கேட்டிருந்தாங்க. ரெண்டு ரெண்டு ஜோடி அப்படி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகத்தான் நம்ம இந்த வேலை செஞ்சுருந்தோம். எப்படின்னு பாருங்கள், பியூர் ஐமனில் நம்மக்கிட்ட இந்த கொலுசு அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருளில் ஐமன் பொருள் எது, கேரண்டி பொருள் எது அப்படின்னு உங்களுக்கு தனித்தனியாகவே எல்லாமே உங்களுக்கு சொல்லி காமிச்சிருக்கிறேன். உங்களுக்கு இதில் இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருளில் ஏதாவது ஒரு பொருள் வேணும்னா கூட மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கலாம். இந்த பிரேஸ்லெட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர்னு சொல்லியிருந்தேன். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணுங்கள். மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் ஒரு ஜோடி வேணாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வைப்போம். அப்புறம் எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஹாப்பி கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், சரிங்களா நண்பர்களே? அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.